Welcome to SRI'S Math class. இன்றைக்கி நம்ம கன உருவங்களுக்கான ஆய்லர் சூத்திரத்தை எப்படி சரி பார்க்குறதுன்னு பார்க்கலாம். ஆய்லர் சூத்திரம் அப்படிங்கிறது F plus V minus E equal to 2. இப்போ நம்ம என்ன ஷேப்புக்கு பார்க்க போகிறோம்னா சதுர பிரமிட். இது ஏன் சதுர பிரமிட் அப்படி சொல்கிறோன்னா இதோட பேஸ் வந்து சதுரமாக இருக்கும். அப்புறம் மீதி இருக்கக்கூடிய முகங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா முக்கோணமாக இருக்கும். அப்போ இதில் மொத்தம் எத்தனை முகங்கள் இருக்குது? பேஸ் வந்து சதுரம், இங்கே சுற்றி வந்து 4 முக்கோணம். ஸோ மொத்தம் 5 முகங்கள் வந்து 5. இதுலேயே நம்ம செக் பண்ணிக்கலாம். 1 2 3, இந்த பேஸ் ஒன்று 4, இது ஒன்று 5. அடுத்தது வெர்டிசஸ், உச்சி எப்படி பார்க்கணுன்னா கீழே இருக்கிறது சதுரம், அப்போ 4 உச்சி இருக்கும். அடுத்தது மேலே எல்லாமே பாயிண்டரில் வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ மொத்தமாக எத்தனை உச்சிகள்? 5. மைனஸ் எட்ஜஸ் அப்படின்னா இந்த லைன்ஸ் வந்து 1 2 3 4 5 6 7 8. So 10 minus 8 equal to 2. So இப்போ இந்த சதுர பிரமிடும் ஆய்லர் சூத்திரத்தை நிறைவு செய்கிறது. இப்போ இந்த ஷேப் இருந்தால் ஈஸியாக நம்மளால் பண்ணிட முடியும். நம்ம இந்த மாதிரி பிக்சர் ட்ரா பண்ணிட்டு அதிலிருந்து எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். இதோட வலையமைப்பு வந்து இப்படி ஓப்பன் பண்ணால் நடுவில் வந்து ஒரு சதுரம் இருக்கும். இது நாலுமே 4 முக்கோணமாக இருக்கும். இது ஜாயின் பண்ணும்போது நமக்கு அந்த மேலே வந்து ஒரு பாயிண்டில் வந்து இது க்ளோஸ் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம இது என்ன சொல்கிறோம் அப்படின்னா சதுர பிரமிட் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ நிறையா வீடியோஸில் வந்து நம்ம எல்லா ஷேப்ஸோட ஆய்லர் சூத்திரத்தை வந்து சரி பார்த்தோம். அப்படின்னா எந்த வடிவத்துக்கு ஆய்லர் சூத்திரம் உண்மையாகாது அப்படிங்கிற வடிவம் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you.